டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய குப்தர்கள் சம்பந்தமான சிக்ஸ்த்து செவன்த் லெவன்த்தில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், அலகாபாத் தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? அலகாபாத் தூண் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். செவன் செகண்ட் கொஷின், தேவி சந்திரகுப்தம் முத்ராசசம் என்ற நூல்களை எழுதியவர் யார்? தேவி சந்திரகுப்தம் முத்ராசசம் என்ற நூல்களை எழுதியவர் யார்? Option A Visakhadattar. Third question, Harshacharitam என்ற நூலை எழுதியவர் யார்? ஹர்ஷசரிதம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் பி பாணர். ஃபோர்த் கொஷின், முதன் முதலாக இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி. முதன் முதலாக இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி option D Fahien. Fifth question, Yuan Chwang எழுதிய நூல். யுவான் சுவாங் எழுதிய நூல் option A C U Ki. Sixth question, பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படுபவர். பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படுபவர் option A Yuan Chwang. Seventh question, Gupta அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். எய்த் கொஷின், லிச்சாவி அரச குடும்பத்தை சார்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர். லிச்சாவி அரச குடும்பத்தை சார்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர் ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர். நைன்த் கொஷின், குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர். குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர் ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர். டென்த் கொஷின், குப் குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர். குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். லெவன்த் கொஷின், இந்தியாவின் நெப்போலியன் என அழைக்கப்படுபவர். இந்தியாவின் நெப்போலியன் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். டுவெல்த் கொஷின், பிரயாகா மெய்கீர்த்தியை இயற்றியவர். பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் ஆப்ஷன் பி ஹரிசேனர். தேர்ட்டீன், பிரசஸ்தி என்பது எந்த மொழி சொல்? பிரசஸ்தி என்ற என்பது எந்த மொழி சொல்? ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். ஃபோர்டீன், கவிராஜா எனும் பட்டம் பெற்றவர். கவிராஜா எனும் பட்டம் பெற்றவர் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர்.
ஃபிஃப்டீன், விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படுபவர். விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். சிக்ஸ்டீன், நவரத்தினங்கள் என்ற அவை யாருடைய காலத்தில் இருந்தது? நவரத்தினங்கள் என்ற அவை யாருடைய காலத்தில் இருந்தது? ஆப்ஷன் டி விக்ரமாதித்யர். செவன்டீன், பொறுத்துக. விக்ரமாதித்யரின் அவையிலிருந்த நவரத்தினங்கள். விக்ரமாதித்யரின் அவையிலிருந்த நவரத்தினங்கள் ஹரிசேனர், சன்கு, வராகமிகிரர், வராச்சி, விட்டல் பட்டர். மாய வித்தைக்காரர், இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், வானியல் அறிஞர், கட்டடக்கலை நிபுணர், சமஸ்கிருத புலவர். சரியான விடை ஆப்ஷன் பி ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று. நெக்ஸ்ட் எயிட்டீன், இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படுபவர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி காளிதாசர். நைன்டீன், விக்ரம தேவராஜர் என்ற பட்டப்பெயர் கொண்டவர். விக்ரம தேவராஜர் என்ற பட்டப்பெயர் கொண்டவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். டுவெண்ட்டி, நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் ஆப்ஷன் பி குமாரகுப்தர். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன், முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர். முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர் ஆப்ஷன் ஏ பாலாதித்யர். டுவெண்ட்டி டூ, தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தியவர்கள். தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தியவர்கள் ஆப்ஷன் ஏ குப்தர்கள். டுவெண்ட்டி த்ரீ, குப்தர் காலத்து முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் காலாட்படை தளபதியின் பெயர் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? குப்தர் காலத்து முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் காலாட்படை தளபதியின் பெயர் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? Option A Baladhikrita. Twenty four, Nitisaram என்ற நூலை எழுதியவர். நிதிசாரம் எனும் நூலை எழுதியவர் ஆப்ஷன் டி காமாந்தகர். டுவெண்ட்டி ஃபைவ், குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்களை எவ்வாறு அழைக்கப்பட்டது? குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கேஸ்திரா. டுவெண்ட்டி சிக்ஸ், ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை ஆப்ஷன் ஏ சாரகர்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி செவன், குதுப்மினாருக்கு அருகே உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை உருவாக்கியவர். குதுப்மினாருக்கு அருகே உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை உருவாக்கியவர் ஆப்ஷன் டி விக்ரமாதித்யர். நெக்ஸ்ட் பொறுத்துக. கிலா, அப்ரஹதா, வஸ்தி, கபதசரகா. மேய்ச்சல் நிலங்கள், குடியிருப்பதற்கு உகந்த நிலங்கள், வனம் அல்லது காட்டு நிலங்கள், தரிசு நிலங்கள். சரியான விடை ஆப்ஷன் பி நான்கு மூன்று இரண்டு ஒன்று. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன், குப்தர் காலத்தில் இந்தியாவில் இருந்த மேலை கடற்கரை துறைமுகத்தில் தவறானது. குப்தர் காலத்தில் இந்தியாவில் இருந்த மேலை கடற்கரை துறைமுகத்தில் தவறானது ஆப்ஷன் டி தாமிரலிப்தி. தேர்ட்டி, குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர்கள். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர். தேர்ட்டி ஒன், குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option C Dinara. Thirty two, Nalanda பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி பயின்ற சீன பயணி. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி பயின்ற சீன பயணி option B Yuan Chwang. Thirty three, Nalanda மற்றும் விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை இடித்தவர். நாலந்தா மற்றும் விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை இடித்தவர் option C Bakhtiyar Khilji. Thirty four, குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள். குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர், முதல் முதலாம் குமாரகுப்தர். தேர்ட்டி ஃபைவ், நாலந்தாவில் உள்ள பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை மற்றும் துல் சுல்தான் கஞ்ச் என்னும் இடத்தில் ஏழரை அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம் ஆகியவை யார் காலத்தை சார்ந்தது? நாலந்தாவில் உள்ள பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை மற்றும் சுல்தான் கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள ஏழரை அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம் ஆகியவை யார் காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி குப்தர்கள். தேர்ட்டி சிக்ஸ், குப்தர் காலத்தில் மக்களால் பேசப்பட்ட மொழி. குப்தர் காலத்தில் மக்களால் பேசப்பட்ட மொழி ஆப்ஷன் ஏ பிராகிருதம். தேர்ட்டி செவன், மகாபாஷ்யம். மகாபாஷ்யம் என்ற நூலை எழுதியவர். மகாபாஷ்யம் என்ற நூலை எழுதியவர் option C Patanjali. Thirty eight, சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல். சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல் option C Surya Siddhanta. Thirty nine, குப்தர் காலத்தில் மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர். குப்தர் காலத்தில் மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் ஆப்ஷன் டி தன்வந்திரி.
ஃபார்ட்டி, அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் ஆப்ஷன் பி சுஸ்ருதர். ஃபார்ட்டி ஒன், ஸ்கந்தகுப்தரை தோற்கடித்தவர்கள். ஸ்கந்தகுப்தரை தோற்கடித்தவர்கள் ஆப்ஷன் பி ஹீனர்கள். ஃபார்ட்டி டூ, சமஸ்கிருத இலக்கணம் யாருடைய காலத்தில் வளர்ச்சி பெற்றது? சமஸ்கிருத இலக்கணம் யாருடைய காலத்தில் வளர்ச்சி பெற்றது? ஆப்ஷன் பி குப்தர்கள். ஃபார்ட்டி த்ரீ, பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்ற உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்ற உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் ஆப்ஷன் ஏ ஆரியப்பட்டார். ஃபார்ட்டி ஃபோர், சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் எந்த இடத்தில் உள்ளது? சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் எந்த இடத்தில் உள்ளது? Option A Mehrauli. Next forty five, குப்தர் காலத்து வரிகளை பொறுத்துக. கிளிப்தா, உபகிளிப்தா, வாதாபூதா, ஹீரண்யா, உதயகங்கா. நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி, சடங்கு வரி, தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி, கூடுதல் வரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ், பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் அவைக்கு வருகை புரிந்த ஆண்டு. பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் அவைக்கு வருகை புரிந்த ஆண்டு ஆப்ஷன் சி கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஃபார்ட்டி செவன், மதுரா பாடலிபுத்திரம் குறித்து யாருடைய குறிப்புகளில் காணலாம்? மதுரா பாடலிபுத்திரம் குறித்து யாருடைய குறிப்புகளில் காணலாம்? Option A Fahien. Forty eight, Romapuri பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? ரோமாபுரி பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? ஆப்ஷன் பி ஹீனர்கள். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி நைன், வாக்கியம் ஒன்று, சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்டவை என கருதப்படும் தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர், குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. லிச்சாவியா என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளது. வாக்கியம் இரண்டு, லிச்சாவி பழமையான கனக கனசங்கங்களில் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. இரண்டு வாக்கியங்களுமே சரியானது. நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, எந்த அரசர்களின் காலத்திற்கு பின் தங்க நாணயங்களின் புழக்கம் குறைந்தது? எந்த அரசர்களின் காலத்திற்கு பின் தங்க நாணயங்களின் புழக்கம் குறைந்தது? ஆப்ஷன் பி குப்தர்கள்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.